ஆஹ் இன்னொரு சந்தேகம் சொன்னா, ஒரு அறிவிப்பு சாட்சி சொல்றவருக்கு வந்து என்ன சரி தகுதிகள் சரி ஏன்னா இந்த காலத்துல வந்து நிறைய நோன்பு போல இவர் வந்து தகுதிக்காரன், இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படியெல்லாம் சர்ச்சை வந்து போச்சு.
ஆ சரி சரி சரியா சொல்லு. அதாவது பிறை சாட்சி சொல்பவருடைய தகுதி என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. முதல்ல வந்து சாட்சி சொல்பவர்கள் வந்து முஸ்லீம்களா இருக்கணும். அதுல முஸ்லிக்குகளுடைய சாட்சியங்கள் இஸ்லாத்துல ஏற்றுக்கொள்ளப்படாது. பிறை கண்டதாக ராமசாமி சொன்னா ஏற்றுக்கொள்ளலுமா? இல்ல. ஏன்டா அவர் உண்மையும் சொல்லலாம் பொய்யும் சொல்லலாம் தானே, கலந்து இருக்கு. ஒரு சமூகத்துல இபாதத்தை தீர்மானிக்கிற விஷயம் இது. கவனமா செய்யணும், இந்த விஷயங்களை பொறுப்போட செய்யணும், சும்மா பொடுபோக்கா இருக்கக்கூடாது. அதனால ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஷ்ரிக்குகளை வந்து இந்த சாட்சியத்துல வைக்கக்கூடாது. முஷ்ரிக்குகளுடைய சாட்சிகள் செல்லுபடியாகாது. அதே மாதிரி இந்த சாட்சியங்கள் செல்லுபடியாகாது இன்னும் சிலர் இருக்கிறாங்க. பெண்கள் மீது அவதூறு சொல்லி நான்கு சாட்சியங்கள் மூலம் அதை நிரூபிக்க முடியாதவர்களுக்கு கசையடி கொடுங்கன்றது தானே. அல்ல அது அடுத்த அந்த வசனத்துல என்ன சொல்றாங்க? வலா துக்பலு ஷஹாதத்தஹும் அபதா, அவங்க சாட்சியங்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீங்க. அவதூறு சொல்லி கசையடி வாங்கினவங்க இஸ்லாமிய ஆட்சியா இருந்தா அவதூறு சொல்லி கசையடி வாங்கின ஒருத்தர் வந்து பிறை சாட்சி சொன்னாலும் சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளலுமா? இயலாது. அவங்களோட சாட்சியம் ஏற்றுக்கொள்ள, அவன் முஸ்லீம் தான், ஆனாலும் இந்த குற்றம் செய்தவர்களுடைய சாட்சியங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அடுத்தது, உலகத்துல ஒரு சாட்சியம் ஏற்றுக்கொள்றதுக்கு மனசாட்சியை நாங்கள் ஏற்றுக்கொண்ட சில விஷயங்களை மார்க்கமும் சொல்லும். இப்ப சிறு பிள்ளைகள் விஷயத்துல வந்து சொத்துக்கள் எல்லாம் நீங்க கையில கொடுக்காதீங்கன்றது ஏன்? அந்த ருசுது, அந்த நேர்வழி, இந்த பராமரிக்கிற அந்த ஆற்றல், பக்குவம் இருக்கக்கூடியவங்களா இருக்கணுமா இல்லையா? அனாதைகளோட சொத்தை அவங்க கையில கொடுக்க வேணான்றது. பெரியவங்க பராமரிக்க அவங்க ருசுதை அடைந்த பிறகு அந்த பராமரிக்கிற அந்த பருவம், அந்த பக்குவம் அடையும் போது கையில கொடுங்கன்றது. இப்ப சின்ன பிள்ளைகளோட கையில இந்த மாதிரி பொறுப்புகள் கொடுக்கப்படாது. சின்ன பிள்ளையோட பார்த்து பிறையன்றது, அதுக்கு பொற என்னது பெரியவங்களுக்கே என்னன்னு தெரியல எது பொறன்னு. ஒரு சின்ன பையன் வந்து பார்த்து சொன்னா ஏத்துக்கொள்ளலாமா? அப்ப சிறுவர்களுடைய சாட்சி என்ன செய்ய மாட்டாங்க. அதாவது சிறுவர் என்றது வயசல்ல இல்ல, அந்த பக்குவம். இவருக்கு இதை இதை சொன்னா இவரு கம்ப்ளீட்டா சொல்லுவாரு, சரியா புரிஞ்சு சொல்லுவாரு என்ற அந்த தகுதி அடையணும். அடுத்தது பிறை பார்க்கறத கண்ணு விளங்கணும். பொட்ட கேஸ் வந்து குறைய பார்க்குது, அது குறைய பார்த்துச்சா அந்த உள்ளுக்கு கண்ணு மூடும் போது ஒரு வெள்ளை விலகுமே, அதை பார்த்து புறைண்டிச்சான்னு யாருக்கு தெரியும்? ஒரு விலகுதா? அதனால இயல்பா தீரும். கண்ணு விலகாதான் பிறைய பார்த்தாங்கன்னா கண்ணுன்னா ரெண்டு கண்ணும் அவுட் ஆனது இல்ல, பார்வை ஒழுங்கா தெளிவில்லை. சிலவனுக்கு கிட்ட விளங்காது, சிலவனுக்கு தூரம் விளங்காது, சிலவனுக்கு கலர் விளங்காது, சிலவனுக்கு ஒரு விதத்துல பார்வை கோளாறாகும். பார்வை தெளிவா இருக்கணும்.
இப்ப கண்ணாடி போட்டான் புற பார்க்கலாமான்னு கேட்பாங்க. கண்ணாடி போட்டா உனக்கு விளங்குனா பாரு, அதுக்காக டெலஸ்கோப் வச்செல்லாம் பார்க்க தேவையில்லை. இந்த எங்களோட இயல்பான உபகரணங்கள் இருக்குது, ரீடிங்குக்காக நாங்க ஓடுவோம். ஒன்றுமே விளங்காதவனுக்கு கண்ணாடி போட்டும் விளங்குமா? விளங்காது. அப்ப இந்த துணையாக வரக்கூடிய ஒரு சாதனமா இருக்கும். ஆனா டெலஸ்கோப்பை பொறுத்த அளவுல அது நேரடியாக வானத்துக்கிட்டே கொண்டு போயிட்டு காட்டுமா. அப்படி தேடி போறதா இருந்தா எதுக்கு புற பாக்குறது? சேட்டலைட் இருந்தா டெய்லி எப்ப புற வருது எப்ப புற போகுதுன்னு சரியா துல்லியமா அறிவிச்சிருவான். இது வந்து கண்ணால பார்க்க வேண்டிய ஒரு இபாதத் என்றதுனால கண்ணால் பார்க்கக்கூடியதற்கு ஒரு துணை சாதனமாக ஒரு கண்ணாடி போடுறதெல்லாம் குத்தம் கிடையாது. ஆனா பார்வை தெளிவானதாக இருக்கணும். பைத்தியம் புற பாக்குது, ஏற்றுக்கொள்வீங்களா? பைத்தியம் எதை சொன்னாலும் சாட்சியமா ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. அப்ப சாட்சியத்துக்கு என்று மனசாட்சியில மனசாட்சி ரீதியாக நாங்க சில அளவுகோலை வச்சுக்கிறோம். அவன் போறேன்னு சொல்லி ஃபுட்பாலை பார்த்தா ஒரு வாழைப்பழத்தை பார்த்து போராடுவான், இது வாழைப்பழம் புறமாய் விளங்குதுன்னு சொல்லி. எப்படி யாராவது இப்படி வாழைப்பழம் கொண்டு வச்சு இப்படி பார்த்து கொண்டீங்க, இவன் தூரத்துல இருந்து கண்டு போராட்டான்டா. பைத்தியங்கள் அவனுக்கு விளங்காது. பொருட்களை துளி துல்லியமாக அறியக்கூடிய ஆற்றல் இல்லாதவர்கள் இவங்க பார்த்தாலும் புற ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அடுத்தது விஞ்ஞான ரீதியாக இன்றைக்கு பிறை பார்ப்பதற்கு சாத்தியமே இல்லாம இருக்கு. சாத்தியமே இல்லை. ஏன்டா பிறை விளங்குறதா இருந்தா பிறந்து பிறந்து ஒரு மாசத்துல தலை பிறை பிறந்து குறைந்தது பதினாலு மணித்தியாலங்களோட அந்த புறக்கி வயசாகணும். சயின்ஸ் குறைஞ்சது எத்தனை மணித்தியாலம் வயசாகணும்? குறைஞ்சது பதினாலு மணித்தியாலம், பதிமூணு பதினாலு பன்னெண்டு மணித்தியாலம் என்று வைங்களே, பத்து மணித்தியாலத்துக்கு மேல என்று வைங்களே குறைஞ்ச வயசு. கன்ஃபார்மா ரெண்டு மணித்தியாலம் வயசுள்ள பிறை மனுஷன் கண்ணுக்கு விளங்கவே விளங்கவே விளங்காது. ஒருத்தன் வந்து சொல்றான், நான் இன்றைய தினம் சூரியன் மேற்கில் உதிப்பதை பார்த்தேன் என்றான். நான் மாத்திரம் பார்க்கவில்லை, என்னுடைய நண்பன் பார்த்தார், என்னுடைய தந்தை பார்த்தார், என்னுடைய அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொல்கிறோம் என்றார். நாங்க உடனே அந்த சத்தியத்தை நம்பி எவ்வளவு தக்குவான குடும்பம் என்று பாருங்க, கியாமத் நாளுடைய அடையாளத்தை நேரடியா முன்கூட்டியே கண்டுட்டாங்க. மேற்குல சூரியன் உதிக்கும் என்றதை பார்த்தார் என்று சொன்னா அவன் அல்லாஹ் மீது சத்தியம் பண்ணி சொன்னாலும் நாங்க நம்புவோமா? அதான் மேற்குல சூரியன் உதிச்சா உலகம் காலி ஆகிற, உலகம் காலியாகலை அப்படி இருக்குது. இவன் சத்தியம் பண்றான், உண்மையிலே அவன் மக்களை ஏமாத்தணும்னு நினைச்சு சொல்லல. சத்தியம் குடும்பமே மென்டல். மென்டல் என்ன தலையை பிச்சு கொண்டு போற மென்டல் இல்ல, ஏதோ ஒரு டிப்ரெஷன் ஒன்று இருக்குது குடும்பத்துக்கு, அதை எனக்கு வெளியே விளங்காது. அப்ப ஒரு குடும்பமே சேர்ந்து பிறைய வந்து நாங்க சூரியனை மேற்குல உதிக்கிறத பார்த்தோம்னா நாங்க நம்ப மாட்டோம். அதுக்கு என்ன காரணம்? விஞ்ஞான ரீதியாக அதுக்கு வாய்ப்பு இல்லை. அவங்க அல்லாஹ் மீது சத்தியம் என்றாலே நம்ப மாட்டோம். இன்னும் சொல்ல போனா ஒருத்தர் சொல்றாரு, நான் பிறைய வந்து இரவு எட்டு மணிக்கு பார்த்தேன் அப்படின்றாரு. அல்லாஹ் மீது ஆணையாக பார்த்தோம், நான் பார்த்தேன், என் குடும்பமும் பார்த்துச்சு. பிறை எப்ப தென்படும் என்று சொன்னா பிறை ஒரு பதின பத்து மணி பத்து மணி நேரம் பழசா இருக்கணும், வயசா இருக்கணும். அதே நேரத்துல பிறை சூரியன் மறைஞ்சதுக்கு பிறகுதான் மறைய வேண்டும். அதே மாதிரி அந்த சூரியன் மறைஞ்சி அந்த சூரியன் மறைஞ்சதுக்கு ஒரு இருபது நிமிஷத்துக்கு போல பிறகுதான் பிறை மறையவும் வேண்டும். சூரியன் மறையறதுக்கு முன்னாடியே புற மறைஞ்சா சூரியன் வெளிச்சம் இருக்கிறதுனால புறைகளுக்கு வானத்துல விலகுமா? சூரியன் மறையறதுக்கு முன்னாடியே பிறை மறந்துருச்சு. சூரியன் இருக்கும் போது புற வந்து வானத்துல இருந்தாலும் அது சின்ன மெல்லிசான ஒரு பிறை என்றதுனால, தலைப்பிறை மெல்லிசு தானே, சூரிய கதிர்கள் வானத்துல இருக்கிறதுனால புற விளங்காது வானத்துல. அப்ப மறைஞ்சதுக்கு முன்னாடி, சூரியன் மறையறதுக்கு முன்னாடி புற மறைஞ்சிருந்தால் சூரியன் வானத்துல இருந்ததுனால அந்த தலைப்பிற வானத்துல இருந்தாலும் புறைகளுக்கு என்ன செஞ்சிக்காது, சூரியன் வெளிச்சத்தால விளங்கிக்காது. அப்ப சூரியன் மறைஞ்ச பிறகுதான் பிறை மறையவும் வேணும். சூரியன் மறைஞ்ச உடனே மறைஞ்சா, சூரியன் மறைறது ஆறு இருபதுக்கு, புற வந்து ஆறு இருபது இருபது தசம் ரெண்டு செகண்ட்ல மறையுதுன்னு வைங்களேன். அப்படி எல்லாம் நடக்கும், ஒவ்வொரு சான்ஸ்ல ஒவ்வொரு விதமா நடக்கும். சூரியன் மறைஞ்ச ஒரு ரெண்டு செகண்ட்ல புற மறையுது. சூரியன் மறைஞ்சு ரெண்டு செகண்ட் வானத்துல பிற இருந்துச்சு, ஆனா எனக்கு விளங்குறதுக்குள்ள அந்த கெப்பு போயிட்டுருச்சு. அப்ப சூரியன் மறைஞ்ச பிறகு பிறை மறையவும் வேண்டும். சூரியன் மறைந்து குறைந்தபட்சம் இருபது நிமிடங்களுக்கு பிறகு பிறை மறைய வேண்டும். அந்த இருபது நிமிஷம் போல வானத்துல அந்த பிறை இருந்தால்தான் சுத்தி வளைச்சி அங்கால இங்கால பார்க்கும்போது புற விளங்கும், இல்லாட்டி விளங்காது. ஒவ்வொரு டைமென்ஷன்ல ஒவ்வொரு விதமா இருக்குமே. அவ பொறட வயசு குறைஞ்சது பத்து மணித்தியாலத்துக்கு மேல இருந்து அது சூரியன் மறைந்த பிறகு மறைந்து, சூரியன் மறைந்த பிறகு குறைந்த பட்சம் ஒரு இருபது நிமிஷத்துக்கு கப்புக்குள்ளையாவது அந்த புற மறைஞ்சிருந்தா தான் புற விளங்கும். சூரியன் மறைஞ்சி ஒரு அவருக்கு புற பிறை கண்டர் என்று சொன்னா கன்ஃபார்மா புற அவ்வளவு நேரம் என்ன செய்யாது, வானத்துல இருக்காது. அப்புறம் அல்லாஹ் மீது ஆணையிட்டு சொன்னாலும் பொய் சொல்றாருன்னு அர்த்தம். பொய்யண்டா திட்டமிட்டும் பொய் சொல்லுவாங்க, திட்டமிடாமல் அவங்கள நினைச்சு போறேன்னு வேற வேற என்னமோ கண்டு சொல்லுவாங்க. வானத்துல சும்மா ஒரு கோடு ஒரு ஜெட் வந்து போயிட்டு இருக்கும், அது ஒரு இடத்துல வானத்தை மேகத்தை கிழிச்சிக்கும். ஒருத்தன் பார்த்து தலைப்புறையே பாத்திக்க மாட்டான். ஜெட்டு வானத்துல போனது ஒரு லைன் கிளிப்பட்டு போனதை பார்த்து இந்தா போற அம்மா போறேன் எல்லாரும் ஆமா புறைய கண்டோம் புறைய கண்டோம். எத்தனை மணிக்கு கண்டீங்க? ஒன்பதரை மணிக்கு போல கண்டோம். போறேன் ஒன்பதாம் மணிக்கெல்லாம் வானத்துல புறையாவது என்று எடுக்க மாட்டாங்க. அப்ப முஸ்லிமா இருந்தாலும் இவ்வளவு தகுதிகளை பார்த்துட்டு தான் பிறையை ஏற்றுக்கொள்வோம். அப்படி இருக்கும் போது விஞ்ஞான ரீதியாக இன்றைக்கு பொற ரெண்டு மணித்தியாலம் தான் வயசு பிறந்து, சான்ஸே இல்லை விலங்கு. கண்ணை கொண்டு வந்து எவ்வளவு குண்டாக்கி பார்த்தாலும் விளங்காது.
அப்ப ஒருத்தன் புற கண்டதா சொல்றான், அல்லாஹ் மீது ஆணை கிண்ணியாவில் பிறை பார்த்தோம். அன்னைக்கு புறட வயசு வந்து மகரிப் நேரம் வரும்போது புறட வயசு வெறும் ரெண்டு மணித்தியாலம் தான் ஆகுது. அதாவது அன்றைக்கு அசருக்கு தான் புற பிறக்குது, நாலு மணிக்கு தான் புற பிறந்திக்குது. சூரியன் மறையும் போது ஆறு மணி, ரெண்டு மணித்தியாலம் தான் ஆகுது. ரெண்டரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலத்துக்கெல்லாம் கன்ஃபார்மா அந்த தலைப்புற விளங்காது. இவ்வளவு விஷயங்களை வச்சுதான் தலைப்பிறையை தீர்மானிக்கணும். சும்மா சொன்னதுக்கெல்லாம் தகவல் எடுத்துக்கொண்டு போறது இல்ல. ஏன்னா ஒரு சமூகத்துல இபாதத்து, அந்த இபாதத்துக்கு ஜவாபு சொல்லணும், பொறுப்புல இருந்து அதை செய்யணும். கண்டவங்களும் புற பார்த்து அறிவிக்க வேணாம் என்று சொல்றதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான். ஆனா அந்த பொறுப்பெடுத்தவங்களை அறிவிக்காம எப்ப பார்த்தாலும் குறைய மறைக்கிறே வேலை, எப்ப குறைய கண்டாலும் மறைக்கிறது வேலை. அப்ப சாட்சியங்களை நாங்க கேட்கும் போது கேள்வி கேட்கணும். நீங்க கண்டீங்கன்னு சொல்றீங்களே, எத்தனை மணிக்கு பாத்தீங்க? ஒருத்தன் சொல்றான் வந்து பிறைய பார்க்கணும் மேற்குல, அதான் கோல் பேஸ் சைடு கோல் புற பார்க்க. கிழக்குல நான் அவன் அவனுக்கு தெரியா, அவன் புற பார்க்கறது கிழக்குல தான் ஒதுக்கி மேல நினைச்சு கிழக்குல பார்த்து கொண்டிருக்கிறான்னு வைங்க. கிழக்குல பார்த்து புறைய காண, எங்க புறைய பார்த்தீங்கன்னு மேற்குலையா கிழக்குல? நான் கிழக்கில் பார்த்தேன். கிழக்கில் இருந்து கொண்டு மேற்குல பார்க்கணும். கிழக்கு மாகாணத்துல இருக்கிற பிரச்சனை இல்ல, எந்த மாகாணத்துல இருந்தாலும் மேற்குல பாத்திக்கணும். அவர் கிழக்கு திசையில பார்த்துதான் சொல்றாரு. கிழக்கு திசையில போற விளங்குமா? பர்பி அடிக்காம வெங்கவா போனேன். இங்க நாங்களே டென்ஷன்ல இருக்கிறோம், புற விளங்கிச்சா இல்லையாட்டு. இவர் கிழக்குல இருந்தாராம், கிழக்கு திசையில பார்த்தாராம், இவ்வளவு பெருசா புற விளங்கிட்டான். ஒருத்தர் சொன்னா பெரிய புறையோண்ட கண்ணு ரெண்டு வார். அப்படி அந்த புறையை எடுத்து உங்க தலையில வச்சுக்கோங்கன்னா சரி. வீட்டுல அல்மாரில சைனா காப்பேட்டிக்கு அதுல வச்சிட வேண்டாம் சரி. நிறைய பொய் விடுவாங்க, குழப்பவாதிகள் இருக்கிறாங்க. இதெல்லாம் கவனத்துல கொண்டு பிறை விஷயத்தை தீர்மானிக்கணுமே தவிர பிறை கண்டதாக சொன்ன உடனே சாட்சியங்கள் என்ன செய்யலாது. சாட்சியம் உண்மையாயிக்கணும், சாட்சியத்தை ஏற்றுக்கொள்ளணும் என்றது உண்மை, சாட்சியம் உண்மையாயிக்கணுமே என்றதையும் பார்த்துதான் பிறை விஷயத்தை என்ன செய்வோம், தீர்மானிப்போம். நாங்க வந்து இப்ப இந்த புற பார்க்கிற நாங்கள தான் நமக்கு கோல் அடிப்பாங்க, அடிப்பான் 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 முடிவில்லை. அப்படிலாம் வெரிஃபை பண்ணி கண்ட ஆக்களை சொல்லி கேள்விகளை கேட்டு அந்த சாட்சியங்களோட நம்பர்கள் எடுத்து எல்லாத்தையும் செஞ்சுதான் என்ன செய்யணும், பிறைய அறிவிக்கணும். எனவே இது பொறுப்பு வாய்ந்த ஒரு குழுவா இருந்து செய்வதுதான் தகுதியானது. இப்ப நம்ம ஜமாத்துல நாங்க ஜமியத்துலமாவுடைய ஆரம்பத்துல பேசி தௌஹீத் ஜமாத்துல ஒரு பிறை குழுவை உருவாக்கி செயல்பட்டு கொண்டு வந்தோம். ஆரம்ப அமைப்புல எஸ்எல்டிஜில நாங்க செயல்படும் போது அந்த நேரத்துல அவங்களோட ஒரு ஒப்பந்தம் எல்லாம் செஞ்சு, அவங்களுக்கு அந்த ஒப்பந்தம் ஞாபகத்துல இருக்குதோ இல்லையோ நமக்கு தெரியாது, ஒப்பந்தம் எல்லாம் செஞ்சு கொண்டோம். ஏன்னா ஜமியத்துலமா பிறை அறிவிக்கிறதுல ரொம்ப பொடுபோக்கா அந்த கவனம் போதாது. என்னதான் இருந்தாலும் பெரிய பள்ளிவாசல்ல அந்த கவனம் போதாது, அது உண்மையான நிலை. அவங்க பொறுப்பா செய்யறாங்கன்னு அவங்க நினைக்கலாம். சில விஷயங்கள்ல அவங்க சந்திச்சிருக்கிறாங்க மக்கள் அதிருப்திகளை. அதனால நாங்களும் எங்களோட மக்கள் ஏகத்துவ மக்கள் பொதுவா அவங்களை அங்கீகரிக்காததுனால நாங்களும் பார்க்கணும் என்று முடிவெடுத்து இந்த விஷயங்களை அவங்களுக்கே சொல்லி பிறை விஷயமெல்லாம் நாங்களும் குழுக்களை வச்சு பார்த்தோம். அந்த அமைப்புகளோட பிளவுகளும் அமைப்புகளோட தடைகளும் இந்த மாதிரி விஷயங்களும் இந்த அந்த நெட்வொர்க் பிரேக் டவுன் ஆகுது. இன்ஷால்லா அதையும் எதிர்காலத்துல சரி செஞ்சு எடுப்போம் நாம் இன்ஷால்லா.